எல்லா புகழும் இறைவனுக்கு. சமீபத்தில் Vairamuthu ஒரு மீட்டிங்கில் ஏதோ ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நினைக்கிறேன், அஞ்ஞானி விஞ்ஞானி மிஞ்ஞானி மெய்ஞானி இசைஞானி அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாருங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை கிளம்பிச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பாடலுடைய வரிகளும் மொழிகளும் தான் வந்துட்டு ஒரு பாட்டை எடுத்துக்கிட்டு போகுது, இசை வந்துட்டு பார்த்தீங்கன்னா போகலை அப்படிங்கிற மாதிரி. அது அது உண்மையான கருத்து தான். ஒரு பாட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரிகளாக தான் மக்கள்கிட்ட போய் சேருது. சும்மா வேற வந்து மெட்டு போய் சேருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இதை புரிஞ்சுக்கிட்டான்னா அவன் அஞ்ஞானி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அந்த இடத்துல இசைஞானிங்கிற வார்த்தையை அவர் வந்துட்டு யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இதுக்கு கங்கை அமரன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தம்பி, நான் தான் வந்து கேட்பேன் அப்படின்னு. இவரே Ilaiyaraaja பல வேடங்களை கழுவி ஊற்றிருக்கிறாரு. பல யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா Ilaiyaraajaவுடைய புகழுக்கு களங்கம் சேர்க்குற அளவுக்கு வந்துட்டு கழுவி ஊற்றிருக்கிறாரு கங்கை அமரன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயமும் கூட அதுதான். ரொம்ப வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா Vairamuthu Ilaiyaraaja சண்டை, இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க. மிகப்பெரிய பிரபலங்களே இவங்களோட நெருக்கமாக இருந்த ஆர் செல்வராஜ், இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் தான் Ilaiyaraajaவோட முதல் படத்துக்கே கதை வசனகர்த்தா செல்வராஜ். பல படங்கள் Ilaiyarajaவோட படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வராஜோட கதை வசனத்தில் எழுதியிருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி படங்களும் கூட செல்வராஜ் கொடுத்துருக்காரு. பட் அவர் சொந்தமாக எடுத்த படம் தான் நட்டுக்கிட்டு போயிடுச்சு. இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் இந்த கேள்வி கேட்கும்போது அவர் சொல்கிறார், வேணா விடுங்க, அதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ட்டாரு. அதே மாதிரி பல பிரபலங்கள் Ilaiyaraajaக்கும் Vairamuthuக்கும் என்ன சண்டை, ஆனால் பல பேர் மழுப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ நேற்று ஒருத்தரோட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அழகான ஒரு கருத்து சொன்னார் அவர். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்குள்ளே நுழைஞ்ச உடனே பெரிய பெரிய பாடல்கள், மிகப்பெரிய வெற்றி பாடல்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Vairamuthu கொடுக்குறாரு ரஹ்மான் நம்ம Ilaiyaraajaவுடைய டியூனில். மிகப்பெரிய பாடல்கள்லாம் நிறைய, முதல் மரியாதை, கடலோர கவிதைகள், நீதானா அந்த குயில், எவ்வளோ பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பாடல் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா Vairamuthu பிஸி ஆகிடுறாரு. அப்போது வந்துட்டு இவருக்கு Ilaiyaraaja போடுற டியூனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாட்டு எழுதுறதுக்கு சட்டுன்னு Vairamuthu கிடைக்க மாட்டார். அப்படியே எழுதி கொடுத்துட்டாலும் அந்த பாட்டை வந்துட்டு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு Vairamuthu கிடைக்க மாட்டார். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ரைட்டு, இது காரணமா அப்படின்னு கேட்டாங்கன்னா இதெல்லாம் காரணம் கிடையாது. இங்கே இவங்களுக்குள்ளே எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை சுற்றி பரவலாக இவர் அவர் இருக்கக்கூடிய ரசிகர்களும் சரி பொதுமக்களும் சரி Vairamuthuடைய வரிகளை அதிகமாக நேசிக்கிறாங்க. Vairamuthuடைய வரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட போய் சேருது. இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேச்சாக தொடங்குது. பாடல் வந்துட்டு மக்கள்கிட்ட போய் சேர்ந்து சேருது. நம்ம ஒரு பாட்டு வெளியிட்டோன்னே இது எப்படி போய் சேருது அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு பேச்சு போகும்போது இது வரிகளாக தான் முதல்ல மக்கள்கிட்ட போய் சேருது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து முதன் முதன்மையான ஒரு கருத்தாக இருக்குது. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராஜா ஏற்றுக்கல. என்னுடைய டியூன் தான் மக்கள்கிட்ட போய் முதல்ல சேருது, உன்னுடைய வரிகள் அப்புறம் தான் போய் சேருதுங்கிற மாதிரியான ஒரு ஆர்கியூமெண்ட் இவங்களுக்குள்ளே போகுது. இது பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்தமாக Vairamuthuடைய வரிகளால் தான் உன்னுடைய பாடலே ஹிட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. இவருடைய வட்டாரங்களில், நண்பர்கள் வட்டாரங்களில், நட்பு வட்டாரங்களில் பல பேர், ஆமாம் ஒரு பாட்டு தானே முதல்ல போய் மக்கள்கிட்ட போய் சேருது, டியூனாக போய் சேருது, இப்போ டியூனும் ஒரு பாட்டும் சேர்ந்தது தான் ஒரு பாட்டுடைய வெற்றிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்குமே எப்படி தெரியாமல் போச்சுன்னு நமக்கு தெரிய வரல. பட் ஈகோ வரத்தான் செய்யும். நீ பாட்டுக்கு தந்தானா தந்தானத்தா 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 நீ சொல்லிட்டு அப்படின்னா அதுக்கு வரி போடும்போது அந்த வரிகள் தான் மக்கள்கிட்ட போய் சேருது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன ஒரு விஷயந்தான். இப்போ அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் அப்படின்னா இதுதான் மக்கள் வந்து வாசிப்பாங்க, பாடுவாங்க, இதை சொல்லி தான் பாடுவாங்க. அப்போ அந்த இடத்துல போய்ட்டு தந்தானண்ணா தானா தந்தானா அப்படின்னு யாரும் பாட போகிறது கிடையாது. ஸோ இதுதான் இவங்களுக்குள்ள பிரச்சனை. அப்போ பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா Vairamuthuடைய வரிகள் தான் போய் மக்கள்கிட்ட சேருது அப்படிங்கிறது Ilaiyaraja கன்ஃபார்மாக தெரியுது. அதுதான் காரணம். நம்ம என்னதான் டியூனை வந்து உருகி உருகி நம்ம வாசித்தாலும் Vairamuthu போட்ட வார்த்தைகள் தான், வாலி போட்ட வார்த்தைகள் தான், பிரைசூடனாக இருக்கட்டும், காமக்கோடியனாக இருக்கட்டும், கங்கையம்மனாக இருக்கட்டும், இவர்களுடைய வார்த்தை தான் இந்த டியூனை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து அப்படிங்கிறத Ilaiyaraja கடைசி வரைக்குமே ஒத்துக்கவே இல்லை. அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு பிரச்சனையாக இருந்துச்சே தவிர மற்றபடி நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரி Vairamuthuவும் Ilaiyarajaவும் வந்து கித்தாரை பிடிங்கி அடிச்சுக்கிட்டாங்க, இவர் பேனாவால் குத்துனாரு, பேப்பர் கட்டை விட்டு அடித்தார், அவர் வீணையை தூக்கி அடித்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான், நியாயமான விஷயங்கள் தான். ஆனால் அதையும் தாண்டி வந்துட்டு என்னுடைய கருத்து என்ன கேட்டீங்கன்னா, ரெண்டும் டியூனும் வார்த்தைகளும் சேர்ந்தது தான் ஒரு பாட்டுடைய வெற்றி. தனியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டியூனை வாசித்தாலும் அந்த பாட்டை வந்துட்டு ஹிட் ஆகாது. வெறும் வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு Vairamuthu இருந்தாலும் அது ஹிட் ஆகாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, Vairamuthu வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக ஆசை ஆசைங்கிற ஒரு பாட்டு வரிகளை வச்சுக்கிட்டு நான் இருந்தேன், இதுக்கு வந்து யாருமே மெட்டமைக்கலை, இந்த பாட்டு வந்து பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக காத்திருந்துச்சு, யாருடைய மெட்டுக்குள் சென்று அமர வேண்டும் என தெரியாமல் அப்படிங்கிற மாதிரிலாம் பல மேடையில் வசனம் பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆசை அப்படிங்கிற பாட்டு வந்துட்டு உருவாச்சு அப்படின்னு சொல்லி Vairamuthu சொல்லியிருக்கிறார். அப்போ அவர்கிட்ட இருந்த வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டியூன் கிடைக்கும் போது தான் அது ஒரு வடிவமாக வருது. அவர்கிட்ட வார்த்தையாக இருந்தப்பையும் சரி, இவர்கிட்ட டியூனாக இருந்தப்பயும் சரி, அது மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதை ஒரு சந்தர்ப்பத்தில் Vairamuthuவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிரூபிச்சுக்கிட்டாரு. அது தெரியாதனமாக உளறிட்டார். ஏன்னா என்கிட்ட பல வருஷமாக இந்த பாட்டு வந்துட்டு இருக்குது, இந்த பாட்டுக்கு யாருடைய டியூனும் செட் ஆகலை, கடைசியில் ரஹ்மானுடைய டியூன் தான் வந்து இந்த பாட்டை வெளியில் கொண்டு வந்துச்சு அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல டியூன் சிறப்பாக சிறப்படையுது அப்படின்னாலுமே ஒரு பாட்டுடைய வரிகள் தான் கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட போய் சேருது. அந்த வரி தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருது. இப்போ ரஹ்மானுடைய டியூனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகு கிடைக்குது, சும்மா வச்சிருந்த வார்த்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூனால் ஒரு அழகு கிடைக்குது. ஸோ ரெண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிச்சு. இதே வரியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதிய முகம் அப்படிங்கிற படத்தில் நேற்று இல்லாத மாற்றம் அந்த பாட்டு கூட Vairamuthu சொல்லியிருந்தார். ஸோ என்கிட்ட பல நாளாக வச்சிருந்த வரிகள் அது அது ரஹ்மானோடைய டியூன் வந்தது பிறகு தான் மிகப்பெரிய பிரபலமாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அவரே சொல்லியிருக்கிறார். ஸோ இது வந்துட்டு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்குள்ள நாம் நினைக்கிற மாதிரி பெரிய சண்டையோ கத்தி குத்தோ இல்லை கூலி ஆட்க கூலி படையை வச்சு அடிச்சு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரியான சின்ன சின்ன வார்த்தைகள் வித்தியாசங்கள் தான். உன்னுடைய பாட்டு வரிகள் தான் சிறந்ததுன்னு Ilaiyaraja ஒத்துக்கிட்டு இருந்திருக்கணும். இல்லை இல்லை உன்னுடைய டியூன் தான் வந்துட்டு என் வார்த்தைகளை அழகாகுச்சு அப்படின்னு சொல்லி நாகரிகமாக ஒத்துக்கிட்டு போயிருந்தாலே இவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்காது, இவ்வளோ பெரிய பிரிவு வந்திருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் பயங்கரமாக கல் கையை வச்சு காது வச்சு மூக்கை வச்சு பேசுவாங்க. இனிமேல் என் மூஞ்சில முழிக்காத வெளியே போயிருன்ட்டாரு, வேறு பாட்டு எழுத மாட்டேன்ட்டாரு, டியூன் கொடுக்க மாட்டேன்ட்டாரு. இவங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவுமே வரல. நமக்கு நான் கலெக்ட் பண்ண விஷயம் வரைக்கும் இவங்களுக்குள்ள பெரிய சண்டைனே கூடாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒற்றுமையாக ரொம்ப நல்ல நண்பர்களாக டூர்லாம் போயிருக்கிறாங்க. வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வச்சு எல்லாம் விஷயமெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆன்மீகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி Ilaiyaraja வந்துட்டு Ilaiyaraja Vairamuthu இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா ஒரு பேட்டில் சொல்லியிருந்தாரு, குடிக்கிற பழக்கம்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒன்றும் பெரிய குத்தம் கிடையாது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜாலியாக இருந்த ஒரு நண்பர்கள் தான். இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனசு இல்லாமல் போயிடுச்சு. என்னுடைய டியூன் தான் உன் வரிக்கு, உன்னுடைய டியூன் தான் என்னுடைய பாட்டுக்கு சிறந்தது, என்னுடைய வரிகள் தான் உன்னுடைய பாடல் வரிகள் தான் என்னுடைய பாட்டை அழகாக்குச்சு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இவங்களுக்கு இருந்திருந்து அப்படின்னா இன்னும் எத்தனையோ ஆயிரம் பாட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டிருந்திருப்போம். ஆனால் இதெல்லாம் நடந்திருந்தால் ஒருவேளை ரஹ்மான் வராமல் இருந்திருப்பார். இன்னும் பல இசையமைப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Vairamuthu கொண்டுட்டு வந்தார். பல பல இசையமைப்பாளர்களை Vairamuthu வந்து சினிமாவில் அறிமுகப்படுத்தினார். இவர் ரெக்கமெண்ட் பண்ணது மூலிமா பாரதிராஜா கிட்ட, பாலச்சந்தர் கிட்ட அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த பாடல்கள் கொடுத்தாங்க Vairamuthuடைய வரிகளில். பட் அதெல்லாம் Ilaiyaraja அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலை அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பாடல்கள் Ilaiyarajaவையும் தாண்டி Vairamuthu வந்து கொடுத்துருக்கிறார் மற்ற இசையமைப்பாளர்கிட்ட. பட் ரஹ்மான் வந்ததுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா Vairamuthu ஒரு மிகப்பெரிய இடத்துல போய் உட்கார்ந்தது. ஸோ நமக்கு சொல்ல வர விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இவங்களுக்குள்ள சண்டை எதுவுமே கிடையாது. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய வரிகள் தான் பெருசுன்னு இவர் பேச, என்னுடைய டியூன் தான் பெருசுன்னு இவர் பேச, இந்த மாதிரி பிரச்சனை ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா Ilaiyaraja தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கிறார். Vairamuthuடைய வரிகள் இல்லாமலேயே என்னுடைய பாட்டையெல்லாம் நான் வெற்றி அடைஞ்சு காட்டுறேன், ஹிட்டாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாலி, பிறைசூடன், பல பல கவிஞர்களை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா டம்மியான வார்த்தைகள்லாம் போட்டு பாட்டு வெளியாகி இருந்தது. பட் அந்த வரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Vairamuthuவோட வரிகள் இருந்தது அப்படின்னா இன்னும் மிக சிறப்பான பாடல்கள்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு பின்னாடி வேற மாதிரியான ஒரு உண்மை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். பட் இவங்களுக்குள்ள சண்டைகள் கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அவர் வந்துட்டு Ilaiyaraja வந்துட்டு பார்த்தீங்கன்னா Vairamuthuவை நிப்பாட்டிட்டார், அவர் டியூன் கொடுக்கறத நிறுத்திக்கிட்டார். உன் வரிகள் இல்லாமல் நான் என் பாட்டை ஹிட்டாக்கி காட்டுறேன் அப்படிங்கிறது Ilaiyarajaவுடைய ஒரு விஷயம். அதுதான். மற்றபடி இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுலாம் எதுவுமே கிடையாது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.